Hello everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது க்ரீன் சாமந்தி செடி புதுசாக வாங்கியிருக்கேன். அது எப்படி பாதுகாக்கிறது, நல்லா வளர்க்குறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், லில்லி பூலாம் பூத்துருக்கு, எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இது வந்து ஜெர்பரா. இது வந்து அப்பப்போ நம்மளுக்கு வந்து பூ பூத்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த ஜெர்பரா பிளான்ட் வாங்கி 2 இயர்ஸ் ஆகுது. ஆனால் பக்கத்துல எல்லாம் கண்ணெல்லாம் எழும்பல, ஏன்னா பக்கத்தில் வேறு செடியெல்லாம் முளைச்சி அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஏன்னா சாணியெல்லாம் நம்ம வந்து கவுடங்கெல்லாம் போடுறோம், அதுக்காக பக்கத்தில் இருக்கிற செடியெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். ஆனால் பூவெல்லாம் பூத்துக்கிட்டு தான் இருக்குது, நல்லா தான் வளருது. லில்லிக்கு வந்து அப்பப்போ வந்து வாழைப்பழம் தோல் தண்ணியில் கரைச்சிட்டு ஊற்றணும், நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். மழை இருக்கிறப்ப மழை இல்லாதப்ப பார்த்துக்கிட்டே நம்ம கொடுக்கணும். இது ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. பாருங்கள், பக்கத்தில் இந்த மாதிரியெல்லாம் வச்சு எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. இப்போ இந்த க்ரீன் கலர் சாமந்தி தான் நான் செடி வாங்கியிருக்கேன். எதுக்கு சொல்கிறேன்னா, இதே போல் க்ரீன் சாமந்தி தான் பாருங்கள் பக்கத்தில் இந்த சாமந்தி செடி அதே போல் தான் இருந்தது, நம்ம நட்டு வச்சோம். அதுக்கப்புறமா நான் கட்டிங்ஸ் எல்லாம் பண்ணலை, சின்ன சின்ன கிளையெல்லாம் வச்சேன், அது கூட சரியாக வரல. இந்த க்ரீன் கலர் சாமந்தி அவ்வளோ சீக்கிரத்தில் வரமாட்டேங்குது. ஏன்னா புதுசாக வாங்கி வச்சு நம்ம அதை பற்றி சொன்னால் தெரியும்னு சொல்லிட்டு இப்போ நான் வாங்கி வச்சுருக்கிறேன். காஞ்சி போகுது செடியெல்லாம் சொன்னால் பாருங்கள், ஆலுவீரா தண்ணி நீங்கள் ஊற்றணும் இது போல் ஆயிடுச்சுன்னா. அதே சமயத்தில் மண் சரியில்லைன்னா கூட நமக்கு சரியாக வராது. நீங்கள் நல்லா சாயில் கொத்தி விட்டுட்டு, அதாவது காயற தன்மையில் இருக்கிற பிளான்ட்டை சொல்கிறேன் நான், சாமந்தி செடி. இதில் வந்து சின்ன சின்ன கிளை வந்து நீங்கள் எடுக்கணும். அதாவது ரொம்ப குட்டி குட்டி இலை கூட நான் கிள்ளி மல்லி செடியில் வச்சுருக்கிறேன். அது வேர் பிடிச்சி நல்லா வளரும்னு சொல்லிட்டு ஆலுவீரா தண்ணி ஊற்றினா கூட உங்களுக்கு சாமந்தி செடி நல்லா வளரும். இப்போ இது போல் நம்ம வாங்கியிருக்கோம். ஆனால் தனியாக பிரிக்கணும் பாருங்கள். தனியாக வந்து ஒயிட் கலர் சாமந்தி பிரித்து வச்சுருக்கிறேன். சாயில் வந்து பாருங்கள், ட்ரை லீஃப் வந்து மண் கலந்து நட்டிருக்கிறேன். அதாவது ட்ரை லீஃபு மண் கம்போஸ்ட் அப்படியெல்லாம் மணல் அப்படியெல்லாம் கலந்து வச்சிங்கன்னா தான் சாமந்தி செடி நல்லா வளரும். ஆனால் இந்த க்ரீன் கலர் சாமந்தி நீங்கள் கொஞ்சம் பார்த்து தான் ஆகணும், இல்லைன்னா சரியாக வராது. இப்போ நம்ம ஒரு செடி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கினா தான் அது எப்படி நம்ம வளர்க்குறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த க்ரீன் கலர் சாமந்தி அடுத்த இயற்கெல்லாம் நான் சூப்பராக பண்ணிடுறேன். ஏன்னா சொல்கிறேன், நம்ம ஒரு பிளான்ட் பற்றி நம்ம தெரிஞ்சால் தான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம மண் ரெடி பண்ணிவிட்டு நடணும். அதே சமயத்தில் பாருங்கள், இது மொட்டு நீங்கள் கிள்ளி கட் பண்ணிவிட்டு வச்சா வரும். அதாவது பாருங்கள், இது மொட்டில் வந்து சின்ன இலைலாம் இருக்கும், எப்படி இருந்தாலும் மொட்டு பக்கத்தில் இருக்குது பாருங்கள், அதனால நம்மளுக்கு பிழைக்கும். வரவே இல்லை சாமந்தி செடி எனக்கு அப்படின்னா நீங்கள் இதே பாட்டில் வளர்க்குற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக சாயில் எடுத்துகிட்டு மணல் கம்போஸ்ட்டு போட்டுடணும்.
போட்டுட்டு ஏற்கனவே தொட்டிக்கடியில் தொட்டி வச்சு நம்ம வளர்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் இது போல் வச்சுட்டேன் கம்போஸ்ட் மண் கலந்து. இன்னொரு தொட்டிக்கடியில் கூட, அதாவது இன்னொரு சின்ன தொட்டி கூட நம்ம கம்போஸ்ட் மண் கலந்துட்டு அதுக்கு மேலே வச்சிடலாம். ஏற்கனவே அது எப்படி வைக்கிறதெல்லாம் நான் காமிச்சிருக்கிறேன். 2-3 தொட்டி அடியில் வச்சுட்டு கீழே எப்படி வளர்க்குறது பற்றி நான் சொல்கிறேன். ஏன்னா அப்போ வந்து உங்களுக்கு வந்து அடிக்கடி செடி வந்து மாற்றணும்னு அவசியம் இல்லை. அப்படியே அதே தொட்டிலே ரொம்ப நாள் வளர்க்கலாம். ஏற்கனவே நான் காமிச்சிருக்கிறேன் பாருங்க. இப்போ இது போல் தொட்டி மேலே தொட்டி வச்சுருக்கிறேன். இது சும்மா மாற்றினா ஏதாவது ஆகும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பயமாக இருந்ததுன்னா புதுசாக நீங்கள் செடி வாங்கினா கூட செடி மாற்றுறீங்க வைக்கிறீங்க. சின்ன சின்ன தொட்டிலெல்லாம் நான் வச்சுட்டேன் மாற்றி ஒவ்வொரு கன்று. அதை அப்படியே கன்று எடுத்து அந்த தொட்டியோட இது போல் ஒரு தொட்டியில் நீங்கள் நல்லா எரு மண் ரெடி பண்ணிட்டு மேலே வச்சிடலாம். அதாவது இப்போ இதுக்குள்ளே வச்சுட்டேன் பாருங்கள், தொட்டிக்குள்ளே தொட்டி அது போல் வச்சுட்டா உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இப்போ நான் வந்து க்ரீன் கலர் சம்மந்திலாம் இது போல் தான் வைக்க போகிறேன். சொல்கிறேன், ஏன்னா யாராவது வாங்கியிருந்தா கூட இதே போல் நீங்கள் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. எப்போவுமே சாமந்தி செடி மாற்றும் போது நீங்கள் வந்து ஆலுவேரா தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் அந்த ரூட்கெல்லாம் அடிப்படாமல் செடி வளரும். ஒவ்வொரு பிளான்ட்டும் நம்ம வளர்த்து பார்த்தா தான் நல்லா தெரியும். அதுக்கு சொல்கிறேன் நான். க்ரீன் சாமந்தி ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, எல்லா சாமந்தி போல் வர மாட்டேங்குது. இருந்தாலும் இப்போ நம்ம மெத்தடெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், முயற்சி பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து இதே போல் மாற்றி வச்சிட போகிறேன். எப்போவுமே வந்து ட்ரை லீஃபில் நீங்கள் செடி நட்டிங்கன்னா செம்மண், ட்ரை லீஃபு, மணல் கலந்துட்டு வச்சுடுங்க. அதுக்கப்புறமா தண்ணி, என்ன தண்ணின்னா அலுவீரா தண்ணி ஊற்றுங்க. ஒரு வாரம் அலுவீரா தண்ணி, ஒரு வாரம் ஆனியன் பீல்ஸ் வாட்டர், அந்த மாதிரி கூட நீங்கள் கொடுத்துக்கலாம் மாற்றி மாற்றி. அப்போ பிளான்ட்டு நல்லா வளரும். ஏன்னா கிரிசாந்திமம் பிளான்ட் வந்து வளர்க்கணுன்னா கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். கிரிசாந்திமம் வாங்கினோடனே நான் சொல்கிற போல் மாற்றி மாற்றி ஒவ்வொரு தொட்டிலையும் ஒவ்வொரு கன்று வச்சுடுங்க. அதே போல் ஒரு மொட்டு கட் பண்ணி வச்சுடுங்க கிளை. கொஞ்சம் பெரிய பிரான்ச்சஸ் கூட நீங்கள் கட்டிங்ஸ் பண்ணி நட்டுடலாம். அப்போ தான் நம்மக்கிட்ட சாமந்தி செடி நல்லா வளரும். நீங்கள் பழைய மண் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம் சாமந்தி செடி. வேப்ப இலை, நீம் லீஃபு அதெல்லாம் கூட நீங்கள் கலந்து வச்சுக்கலாம். இல்லை மஞ்சத்தூள் கலந்து வச்சுக்கலாம். அது போல் சைடில் பூச்செல்லாம் வராமல் நல்லாயிருக்கும் பிளான்ட்டு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.